வணக்கம். Rama Govind பிளாக்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சிவன் பற்றின பதிவில், சிவபெருமான் பற்றிய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனால், சிவன் கோவிலுக்கு போனோம்னா அங்கே இருக்கிற பொருளுங்களை எடுத்துக்கிட்டு வரக்கூடாது வீட்டுக்கு, அதாவது சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையா அப்படின்றதையும் அதோட அர்த்தம் என்னன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிவன் சொத்து என்றால் அது சிவன் கோவில் சொத்து அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனால் அது தவறு. சிவன் என்றால் கடவுள் என்று என்று தான் பொருள். அதனாலேயே அன்பே கடவுள் என்பதையே அன்பே சிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சரியான சான்று கொடுக்க வேண்டும் அப்படின்னா அனைத்து தெய்வங்களின் அஷ்டோத்திர நாமாவளிகளிலும் சிவாயை நமக என்ற நாமம் இடம்பெற்று இருப்பதை நம்மால் உணர முடியும். இப்போது சிவன் சொத்து என்றால் அப்படின்னா பார்க்கலாம். எந்த ஒரு ஆலயத்தின் சொத்துக்களாக இருந்தாலும், அதாவது விநாயகர், முருகன், பெருமாள், சிவபெருமான் போன்ற வேத கடவுள்களாக இருந்தாலும், மாரியம்மன், காளியம்மன் போன்ற ஊர்காவல் தெய்வமாக இருந்தாலும், சுலட சுடலை மாடன், கருப்பண்ணசாமி போன்ற எல்லை காவல் தெய்வங்களாக இருந்தாலும் அவற்றை தன் தமக்காக அனுபவிப்பது பாவம். கோயிலின் வரவு செலவு கணக்குகளில் லாபம் பார்க்க நினைப்பது, கோவில் நிலங்களை தனது நிலம் போல பாவித்து அனுபவிப்பது, கோவில் நன்கொடைகளை தான் எண்ணியபடி செலவு செய்வது, கோவில் பொருட்களை தனக்காக பயன்படுத்தி கொள்வது, கோவில் பணியாளர்களை சுயநலத்திற்காக வேலை வாங்குவது போன்ற அனைத்துமே பல தலைமுறைக்கு தொடரும் பாவமாகும். எனவே இதிலிருந்து அனைவரையும் எச்சரிக்கை செய்வதற்காகவே சிவன் சொத்து குலநாசம் என்ற சொற்கள் கூறப்பட்டு வருகிறது. இதுவே சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிற அந்த வாக்குக்கு இதுதான் உண்மை. நன்றி.